காலை வணக்கம். இன்றைய தினம் பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் 1.5 லட்சம் பனை விதைகள் நடுகின்ற மாபெரும் பணியானது சிறப்புடன் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு மேயர் அவர்கள் இந்த பணியினை தொடங்கி வைத்து சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த பணிக்கு தொடங்கி வைக்கிறதற்காக வருகை தந்துள்ள மதிப்பிற்குரிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மதிப்பிற்குரிய
பேக் வாங்க, பேக் வாங்க, பேக் வாங்க, பேக் வாங்க. வா, பின்னாடி வாங்க. சார், மேடம்,
நீ தூக்கணும், நான் அப்பதான் இப்படிதான் வைக்கணும்.
நடுவில் நடுவில் நிற்க வைங்க. கை கை மறைக்காதப்பா.
என்னது?
சார், மேடம், ஏய் நல்லா பேக்ல வாங்கப்பா. ஏய். அண்ணா, ஃபிளாஷ் பண்ணா. அண்ணா, கேமரா கீழே. மேடம், மேடம், இங்கே லுக் மேடம்.
அனைத்து கடற்கரை ஓரங்களும் அனைத்து நீர்நிலைகளும் விதைக்கிறாங்க. அதற்காக ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளும் இன்னைக்கு கூடியிருக்காங்க. அதற்காக இன்னைக்கு அதை இருக்காங்க. இதை வழிநடத்திக் கொள்ளக்கூடிய அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களுடைய பங்கு மிக பெருசு. நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள், தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு, இது ஒவ்வொரு விதையும் அந்த உதவி செயலியில போய் நீங்க புகைப்படம் எடுத்து பதிவு பண்ணணும். எந்த டிபார்ட்மெண்ட் போட்டு பதிவு பண்ணீங்கன்னா அரசாங்கத்தோட ஒட்டுமொத்த 38 டேஷ்.
நீ முன்னாடி போயிட்டா உன் கேமரா தான் வருது. கேமரா பாருங்க, உங்க கேமரா தான் வருது.
மேடம், இங்க பாருங்க மேடம்.
இத்தனை பேர் இங்க நின்னுட்டு இருக்காங்க. Madam, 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 madam.
கொஞ்சம் ஓரம் சார்.
வைங்க.
சைடுல போங்க.
Madam, madam, madam.